இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி பத்தொன்பது ஆகஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை, ஆடி அமாவாசை, பூசம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை மூணு பதினஞ்சுல இருந்து நாலு பதினஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவு காலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் நன்மை, மிதுனம் மேன்மை, கடகம் பிரீத்தி, சிம்மம் புளிப்பு, கன்னி வெற்றி, துலாம் ஆர்வம், விருச்சிகம் பரிசு, தனுசு தனம், மகரம் அனுகூலம், கும்பம் புகழ், மீனம் உயர்வு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.